பெண்களுக்கு எதிரான அனைத்து வன்முறைகளையும் இல்லாது ஒழிப்போம் என்னும் தொனிப்பொருளில் பதினாலு நாள் செயற்பாட்டை முன்னிட்டு பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பாக ஐந்து கோரிக்கைகள் அடங்கிய அட்டை ஒன்றில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெறப்பட்டது. குறித்த நிகழ்வு நாளை மூதூரில் இடம்பெறவுள்ளதாகவும் இதனைத் தொடர்ந்து கையெழுத்து பெறப்பட்ட அட்டைகளுடன் மகஜர் ஒன்றும் ஜனாதிபதியிடம் கையளிக்க உள்ளதாகவும் பெண்கள் அமைப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பில் இந்த வருடத்தில் மாத்திரம் ஆயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளதாக பெண்களுக்கான தேசிய குழு தெரிவித்திருந்தது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பில் போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்திற்கும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பில் போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்திற்கும் முறைப்பாடுகள் கிடைப்பதாக பெண்களுக்கான தேசிய குழு தெரிவித்துள்ளது. வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்காக பல பிரிவுகளூடாகவும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் பிரதேச செயலக மட்டங்களிலும் வேலைத்தளங்கள் மையமாக கொண்டும் தோட்டப்புற பிரதேசங்களிலும் தெளிவூட்டல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறமை குறிப்பிடத்தக்கது.
இந்த கையெழுத்து வேட்டையில் ஐந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு சகல மக்களிடமும் கையொப்பமிடப்பட்டு அத்துடன் ஒரு மகஜரும் எம்மால் தயாரிக்கப்பட்டு மேன்மை தங்கிய கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு ஒப்படைக்க தீர்மானித்துள்ளோம்.